அன்பானவர்களே, இது உங்களுக்கான செய்தி. மாறுபாடு உள்ளவனுக்கு ஆபத்து, அக்கிரம செய்கைக்காரனுக்கு ஆக்கினை. அது மட்டுமல்ல, நாலாம் வசனத்து 31:4, உன் நடைகளை அவர் எண்ணி இருக்கிறார். God counts your steps. உன் நடையெல்லாம் அவர் எண்ணுகிறார். யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. The day will come. திரும்ப எக்ஸ்போஸ், வெளிப்படுத்தப்படும் நாளானது அதை விளங்க பண்ணும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளையே, போராடு, ஓடு, எறிந்து விடு. அன்பானவர்களே, ஒரு நாள் வரும், நிச்சயமாக தேவன் உங்களுக்காய் காரியங்களை செய்வார். எனவேதான் அந்த வசனம் சொல்லுகிறது, 31, கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணின நான், whatever it may be, உடன்படிக்கை பண்ணிருக்கிறோம். ஆயிரம் பேர் வரலாம். இன்னைக்கு உலகத்துல சொல்றாங்க, அதெல்லாம் பரவாயில்லை, அதெல்லாம் பரவாயில்லை. இல்ல, உலகம் சொல்லுகிற வார்த்தை அல்ல, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை மேலானது. எனவே கண்கள். அடுத்து ஒரு கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், 1 யோவான் 2:16ல, மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவையெல்லாம் பிதாவினால் உண்டானதல்ல. இன்னைக்கு everybody wants to be popular. ஜீவனத்தின் பெருமை. அதான் பாருங்க, எண்ணற்ற டாக்டர், அதாவது கிறிஸ்தவ உலகத்துல எண்ணற்ற பிஷப், எண்ணற்ற மாடரேட்டர், எல்லாம் எண்ணற்ற பிஷப், எல்லாம் பிஷப் தான். அது பெருமை, அது பெருமை. I am bishop. அது என்ன பெருமை? அதுக்கு சொல்லத்தான் சொல்றாங்க கண்காணின்னு. கவனிங்க, அதுல ஒரு பெருமை வேண்டாம். இது பிதாவினால் உண்டானது அல்ல. அடுத்த வார்த்தை கொலோசெயர் 3:5, விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, பொருளாசை ஆகியவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடு. அதான் சொல்லுது, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, அப்படி பண்ணு, பொய் பத்திரம் தயாரி, போலி பத்திரம் தயாரி. கவனிங்க, அடுத்தவருடைய இடத்தை அபகரி, அடுத்தவங்க சொத்து அபகரி, பொய்க்கை ஏத்து போடு. நீங்க அதான் நடக்குது இல்லையா? இப்படியோ இதெல்லாமே கவனிங்க, இவை எல்லாமே வேதம் சொல்கிறது, ஒரு நாள் உங்களை அழித்து விடும். 23:3 நீதிமொழிகள், வேதனை, துக்கம், சண்டை, புலம்பல், காயங்கள், ரத்தம் கலங்கின கண்கள். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? If you don't fight with the sin, பாவத்தோடு போராடவில்லை என்றால் வேதனை, துக்கம், சண்டை, புலம்பல், காயம்.